ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் பற்பல நல்ல விஷயங்கள் நடக்க காத்துக்கிட்டு இருக்கு. முழு மனதோடு நம்புங்க. உங்கள் கண் முன்னாலேயே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. தொடர்ந்து முயற்சியை மட்டும் கைவிட்டுறாதீங்க. பொறுமைனாலே முயற்சி தான், அதை மட்டும் மறந்துடாதீங்க. பொறுமையாக இருப்பதுனா விடாமுயற்சியோடு செயல்படுவது. அதாவது நம்ம நினைக்கிற காரியம் கண்டிப்பாக நடக்குங்கிற பொறுமையோடு நம்ம வந்து முயற்சியை முன்னெடுத்து கொண்டு செல்வது தான். இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களோட பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக நிறைவேறும். சாயை தேடி வந்தவங்கள அவர் என்றைக்குமே கைவிட்டது கிடையாது, உங்களையும் கைவிட மாட்டார். சாயோட அற்புதத்திற்கும் அதிசயத்திற்கும் உங்களோட வாழ்க்கையும் ஒரு சாட்சியாக அமையும். இது நிச்சயம், இது சத்தியம். இதை நம்புங்க முழு மனதோட. நீங்கள் நம்புனாதான் நிச்சயமாக நல்லது நடக்கும். அதை என்றைக்கும் மறந்துடாதீங்க. ஏன்னா உங்களோட எண்ணங்களுக்கு மிகப்பெரிய சக்தி இருக்குது. உங்களோட எண்ணங்களுக்கு மிகப்பெரிய சக்தி இருக்குது. அதனால தான் பாபாவை ஒவ்வொரு நிமிஷமும் உங்களால் வந்து உணர முடியுது. நீங்கள் போகிற இடத்துலலாம் உங்கள் கூடவே வராருன்னு நீங்கள் வந்து உணர்றீங்களே. அப்படி இருக்கும் பொழுது உங்களோட பிரார்த்தனைகள் மட்டும் நிறைவேறுமா அப்படிங்கிற எண்ணம் வந்து எதற்காக தோணுது? தோணவே கூடாது. நிச்சயமாக பாபா உங்கள் கூடவே இருக்காருன்னு நீங்கள் நம்பும் பொழுது உங்களோட பிரார்த்தனையும் நிறைவேறும் அப்படிங்கிற நம்பிக்கையும் உங்களுக்குள்ளே வந்து கண்டிப்பாக இருக்கணும். நிச்சயமாக உங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேறும். உங்கள் கண்ணு முன்னாடியே ஒவ்வொரு தடைகளாக விலகி நீங்கள் எதிர்பார்த்ததை விட பற்பல நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். உங்களோட குழந்தைகளோட வாழ்க்கை, உங்களோட சார்ந்தவங்களோட வாழ்க்கை, உங்களோட வாழ்க்கை, நீங்கள் எதுக்காக எல்லாம் பிரார்த்தனை பண்ணிட்டீங்களோ, பெரும்பாலும் தனக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறவங்க, அதாவது நான் வந்து எனக்காக தான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் அப்படின்னு யாருமே கிடையாது. இப்போ நான் எனக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டா கூட என்னை சார்ந்தவங்களுக்கும் அதில் வந்து அடங்குவாங்க. ஏன்னா நான் நல்லா இருந்தால் தான் என்னோடய குடும்பம் நல்லாயிருக்கும், என்னை சார்ந்தவங்களும் நல்லா இருப்பாங்க. அதான் உங்களுக்கும் ஒன்று, நீங்கள் நேரடியாக உங்களோட குடும்பத்தில் இருக்கவங்களுக்கோ இல்லை உங்களோட நண்பர்களுக்கோ உங்களோட உறவினர்களுக்காகவோ நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கலாம் இந்த நேரத்தில். இல்லை உங்களுக்காக வந்து பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கலாம். இப்படி உங்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ணால் கூட அது உங்கள் ஒட்டுமொத்தமான குடும்பத்தையும் உங்களை சார்ந்தவங்களையும் சேரும். அதற்கு மிகவும் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் உங்களோட உடல்நிலையும் பார்த்துக்கணும். ஏன்னா நீங்கள் நல்லா இருந்தால் தானே நீங்கள் யாருக்காகலாம் பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ, நீங்கள் யாரெல்லாம் நல்லா வாழணும்னு ஆசைப்பட்றீங்களோ அவங்கள நீங்கள் வந்து பார்த்துக்க முடியும். அதனால் உங்களோட உடல்நிலையிலும் நீங்கள் வந்து கவனம் செலுத்தணும். எல்லா விஷயத்துலேயும் கடவுள் கடவுள், இறைவன் இறைவன் சொல்கிறதெல்லாம் சரிதான். ஆனால் ஒரு சில தவறுகளையும் நம்ம அன்றாட வாழ்க்கையில் வந்து விட்டுறக்கூடாது. ஆன்மீகம் என்பது மனம் சார்ந்த விஷயம் மட்டும் கிடையாது, உடல் சார்ந்ததும் கூட. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். நம்மளோட ஆன்மீகமே அப்படி தான் வந்து இவ்வளவு நாளாக இயங்கிக்கிட்டு இருக்கு. கண்ணா பின்னான்னு நம்ம வந்து ஏதாவது ஒரு பக்தி மார்க்கத்தை அடைந்து அதன்படி நம்ம வந்து போகணுமே தவிர, இன்றைக்கி இது, நாளைக்கு அது, நாளான்னைக்கு இன்னொன்றுன்னு கண்ணா பின்னா நம்ம போயிட்டு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நம்மளை கஷ்டப்பட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு அந்த பிரார்த்தனை முறை, இந்த வழிபாட்டு முறைன்னு விரதம் இருப்பது, அது இது நம்ம அப்படியே மாறி மாறி போய்கிட்டே இருந்தோம்னா மன ரீதியாகவும் நம்ம வந்து சோர்வடைந்து போவோம். அதே நேரத்தில் உடல் ரீதியாகவும் வந்து பாதிக்கப்படுவோம். எது எப்படி இருந்தாலும் சரி, உடல்நிலை சரியாக இருந்தால் மட்டும்தான் பக்தி மார்க்கத்தில் நம்ம முழு கவனத்தையும் செலுத்த முடியும். அது ஆன்மீக வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, உங்களோட குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, உங்களோட உடல்நிலை மிகவும் வந்து முக்கியம். ஒரு சில பிரச்சனைகள் வந்து வரும், நம்ம கைக்கு அப்பாற்பட்டு வந்து இருக்கும். அதை வந்து கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு அதுக்காக வந்து பிரார்த்தனை பண்ணலாம். ஆனால் நம்ம இன்றைக்கி சரியாக சாப்பிடல அப்படின்னா நாளைக்கு கொஞ்சம் டயர்டாக தான் இருப்போம். இது தெரிஞ்சுக்கிட்டே நம்ம இன்றைக்கி சரியாக சாப்பிடாதது யாரோட தப்பு? நம்மளோட தப்பு தானே. ஒரு விரதம் இருக்கிறோம் அப்படின்னா அந்த விரதத்திற்கும் சரியான முறைகள் வந்து இருக்குது, பின்பற்ற வேண்டிய முறைகள். இந்த டைம்லேருந்து இந்த டைம் வரைக்கும் உணவு முறை வந்து பின்பற்றணும் அப்படின்னா அதுக்கு முந்தின நாளே நமக்கு அதுக்கு வந்து ப்ரிப்பரேஷனாக வந்து இருக்கணும். இந்த டைமில் நம்ம வந்து நம்ம வந்து உண்ணாவிரதம் வந்து இருக்க போகிறோம் அப்படின்னா அதுக்கு முந்தின நாளே நம்மளை வந்து மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் தயார்படுத்திக்கணும். அதே மாதிரி அதுக்கு முந்தின நாள் நம்ம எந்த மாதிரியெல்லாம் உணவு எடுக்கணுமோ அதெல்லாம் எடுத்துக்கணும். அந்த உணவு உண்ணாவிரதம் இருக்கிற டைமில் நம்ம வந்து எப்படியெல்லாம் உண்ணாவிரதம் இருக்க போகிறோம். உடல்நிலை சரியில்லாதவங்க ரொம்ப கடுமையான விரதத்தெல்லாம் மேற்கொள்ளக்கூடாது. இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் யாரும் இங்கே வந்து சும்மா இல்லை, எல்லாரும் ஓடி ஓடி வேலை செஞ்சிகிட்ருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது முக்கியமாக இரவு பகலாக வேலை செய்கிறவங்க இந்த உணவு பழக்க வழக்கத்தை வந்து விட்டுறக்கூடாது. ஏன்னா உங்களோட உடல்நிலை மிகவும் முக்கியம். அப்படி நீங்கள் உடல்நிலையை பார்த்துக்கிட்டால் மட்டும்தான் ஆன்மீகத்தில் முழுமையாக கவனம் செலுத்த முடியும். இதை மறந்துடாதீங்க. உங்களோட குடும்பத்தையும் வந்து பார்த்துக்க முடியும். அடுத்ததாக உங்களோட வீட்டில் இருக்கவங்கக்கிட்ட எப்பொழுதும் பாசிட்டிவாகவே வந்து பேசிக்கிட்டு இருங்க. உங்களால் முடியும், உங்களால் முடியும், இதையே தான் நீங்கள் மற்றவங்களுக்கு வந்து சொல்லணும். உங்கள் வீட்டில் யாருக்கா திருமணம் ஆகாமல் இருந்தால் கூட அவங்கள்ட்ட போய் புலம்பக்கூடாது.
உங்களோட மகனுக்கோ இல்லை உங்களோட மகளுக்கோ திருமணமாகாமல் இருந்துச்சுன்னா, உனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு தெரில, உனக்கு ஒரு நல்ல திருமண வாழ்க்கை அமைத்து கொடுத்துட்டேன்னா நான் நிம்மதியாக இருப்பேன் இப்படின்னு புலம்பிக்கிட்டே இருந்தால் அவங்களுக்கு வந்து மன ரீதியாக வந்து அழுத்தம் வந்துடும். நம்மளால தான் நம்ம அம்மா அப்பா வந்து கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அழுத்தம் வந்துடும். அவங்களும் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி தான் குழந்தை இல்லாதவங்களுக்கும் இதே தான் வந்து படிக்கிற குழந்தைகளுக்கும், படிக்கிற குழந்தைங்களை என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருங்க. நீ நல்லா படிப்ப, உனக்கு வந்து உன்னால் முடியும், அந்த மாதிரிலாம் என்கரேஜ் பண்ணிகிட்டு இருங்க. முடியாதுங்கிற வார்த்தையை மட்டும் என்றைக்குமே யூஸ் பண்ணாதீங்க. உடல்நிலை சரியில்லாதவங்கக்கிட்டேயும் அதையே சொல்லுங்கள். நீங்கள் வந்து சரியாகிக்கிட்டு இருக்கீங்க, மீண்டு வரப்போகிறீங்க, பழைய மாதிரி எந்திரிச்சு வந்துடுவீங்க, உங்களுக்கு ஒன்றும் இல்லை, இது எல்லாம் சரியாயிரும். இந்த மாதிரி உங்கள் உங்களுக்கோ இல்லை உங்கள் குடும்பத்துலேயோ எத்தனையோ பேர் இந்த மாதிரி நோயினால் வந்து பாதிக்கப்பட்டு மீண்டு வந்திருப்பாங்க. உங்களோட சொந்தக்காரங்க, நண்பர்கள், அவங்களோட வாழ்க்கையெல்லாம் எடுத்து சொல்லுங்கள். எடுத்து சொல்லி இவங்களாம் மீண்டு வந்திருக்காங்க, அதே மாதிரி நீங்களும் இந்த மாதிரி சரியாகி வந்துடுவீங்கன்னு உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கும் நீங்கள் வந்து ஊக்கம் கொடுக்கணும். அவங்கக்கிட்ட போயிட்டு அழுதுகிட்டு நிற்கக்கூடாது. இந்த மாதிரி வியாதியெல்லாம் நம்ம வரும்னு எதிர்பார்த்தோமா, ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடக்குது, இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் சொல்லவே சொல்லாதீங்க. உங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி நடக்கலை, உங்களை விட மோசமான வியாதியினால் பாதிக்கப்பட்டவங்க கூட தைரியமாக இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் தைரியத்தை வந்து விடணும்? அது மனசில் வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் தைரியத்தை இழந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்ன தான் உங்கள் கூட இருந்து, அதாவது உடல்நிலை சரியில்லாதவங்க கூட இருந்து நீங்கள் பார்த்துக்கிட்டாலும் அது வந்து பலன் இல்லாமல் போயிடும். தேவையில்லாமல் எதிர்மறை சிந்தனையை உருவாக்கி அவங்கள மேலும் மேலும் பலவீனமாக்கி இன்னும் அந்த நோய் கொடுமையாக தாக்கி அதை வந்து மீள முடியாத கஷ்டத்துக்கு வந்து போயிடுவாங்க. அவங்கள சந்திக்கும் பொழுதும் உங்களோட முழு உங்களோட முகத்தை வந்து சந்தோஷமாக வச்சுக்கோங்க. உங்களை பார்க்கும்போதே அவங்க வந்து பாசிட்டிவ் எனர்ஜி வந்துருக்கணும். சரி, தைரியமாக இருக்காங்க அப்படின்னா நம்மளோட உடல்நிலை வந்து சரியாகிக்கிட்டு இருக்குது, அதனால தான் இவங்க வந்து நம்மக்கிட்ட சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனையை அவங்களுக்குள்ளே கொண்டுட்டு வாங்க. ஒரு சிலரை சந்திக்கும் பொழுதே நமக்கே அறியாமல் ஒரு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி நமக்கு வந்து ஏற்படும் பாருங்களேன். இவங்க கூட பேசினாலே போதும், நம்மளோட கஷ்டம்லாம் தீர்ந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். அந்த மாதிரியான நபர்கள்லாம் நம்ம வாழ்க்கையில் சந்திச்சுக்கிட்டே இருப்போம். ஒரு சில குரல்களை கேட்கும்போதோ, ஒரு சில ஒருத்தவங்களோட பேசும்போது, ஒருத்தவங்கள்ட்ட நேரில் கூட போக வேணாம், பார்க்க கூட வேணாம், ஃபோனில் பேசினாலே அந்த வாய்ஸை கேட்டாலே நமக்கு வந்து ஒரு எனர்ஜி வரும். அந்த மாதிரியான எனர்ஜி உங்களோட குரலில் வந்திருக்கணும், உங்களோட முகத்தில் இருக்கணும், உங்களோட சிரிப்பில் இருக்கணும், உங்களோட செயல்கள் இருக்கணும். இது எல்லாத்தையும் கடைப்பிடிச்சிங்கன்னா நிச்சயமாக தெய்வம் உங்களோடையே இருக்கும். உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் நீங்கள் வந்து பார்த்துக்க முடியும். தெய்வம் வேறு எங்கும் கிடையாது, உங்களோட மனதிலையும் உங்களோட செயல்களையும் உங்களோட எண்ணத்துலேயும் தான் இருக்குது. அதனால தான் திரும்பவும் திரும்ப நம்ம ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இடையில இன்னொன்று முக்கியமானது இருக்குது. நல்லதை நினச்சோம் அப்படின்னா நம்மளோட செயல்களும் நல்லதாக வந்து அமையும். அதையும் வந்து விட்டுறக்கூடாது. நல்லதை நினச்சிட்டு அப்படியே இருந்துடக்கூடாது. நம்ம நினைக்கிற நல்லதை செயல்களையாகவும் கொண்டுட்டு வரணும். அப்போ தான் நமக்கு நல்லது நடக்கும். இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதுதான் ஆன்மீகத்தோட ஆணி வேரே. ஆணி வேர் எங்கே இருக்குது? உங்களோட மனசு தான். நல்லது நடக்கும் அப்படின்னு நம்புங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். உங்களோட பிரார்த்தனையும் அதே மாதிரி தான், நிச்சயமாக நிறைவேறும் நம்புங்க, கண்டிப்பாக நிறைவேறும். சாய் இருக்கும்போது நமக்கு பயம் எதற்கு? அவர் பார்த்துக்குவார். கைக்கு மீறின விஷயங்களை அவர் பார்த்துக்குவாருங்கிற நம்பிக்கையோட நீங்கள் இருங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும். அதே நம்பிக்கையோட இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் உங்களுக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் இந்த பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.